வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண முடியல அப்படின்றீங்க. மீண்டும் மீண்டும் உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு நண்பர்கள் எனக்கு நட்போடு இருக்கிறீங்க. உங்களோட யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி அதில் வந்து டைப் பண்ணிங்கன்னா லென்ஸ் ஓப்பன் ஆகும். லென்ஸை தொட்டிங்கன்னா ஆங்கில எழுத்துக்கள் வரும், மைக் ஓப்பன் ஆகும். இல்லை gmbmayavaramvasanai அப்படி என்று மீண்டும் டைப் பண்ணுங்கள். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றியுடன் அப்துல்லா. பல முயற்சி, பல தோல்வி, பல வெற்றி, பல சாதனை அனைத்தையுமே நீங்கள் தான் எனக்கு தந்திருக்கீங்க. உங்களின் ஆதரவோடு இந்த அதாவது வானகரம் மீன் மார்க்கெட்டு எப்போதுமே மீனை வந்து விற்பனைக்கு விற்கும் போது தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இப்போது மீனை வாங்கிட்டு வந்து எந்த அளவுக்கு கலை நயத்தோட வெட்டுறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பிள்ளைங்களோட சி. இதை பார்க்குறீங்களா? நீங்கள் எத்தனை ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு மீன் வாங்க, ஐயாயிரம் ரூபாய்க்கு மீன் வாங்க, ஐம்பது ரூபாய்க்கு மீன் வாங்குங்க. ஆனால் அதை அழகாக வெட்டி, அழகாக சுத்தம் பண்ணி, அழகாக கழுவி, அழகாக குழம்பு வச்சாதான் அற்புதமாக மணக்கும். இந்த பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையாக நாங்கள் மீன் வெட்டி தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களை குடும்பமும் எங்கள் தாத்தா பாட்டன் அப்போ அத்தனை பேருமே வந்து மீன் வெட்டி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதில் என்னென்ன, ஒரு கிலோ மீனுக்கு முப்பது ரூபா வாங்குகிறோம். சில நேரத்தில் பத்து கிலோ மீன் கிடைக்கும், சில நேரத்தில் ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ தான் கிடைக்கும். அதை வச்சு தான் நாங்கள் குடும்பத்தை ஓட்டுறோம். ஆனால் எங்கள் வீட்டில் வெஜிடேரியன் சாப்பாடே நாங்கள் சாப்பிட மாட்டோம். எப்போ பார்த்தாலும் மீன் குழம்பு தான். கறி மீனுங்கிறது வந்து எங்களுக்கு சகஜமாயிடும். பொழுது வரைக்கும் நாங்கள் கஷ்டப்படுவோம். வெயிலில் உட்காந்து கூவி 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 எல்லாரும் கூப்பிடுவோம். ஒரு சில நேரத்தில் எங்களை பார்த்து கிண்டல் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஒரு சில நேரத்தில் எங்களுக்கு இதை வெட்டி அழகாக சுத்தம் பண்ணி கொடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மீனை வந்து நீங்கள் வஞ்சிர மீன் வாங்கினாலும் சரி, வவால் மீன் வாங்கினாலும் சரி, மத்தி மீன் வாங்கினாலும் சரி, அதை அழகாக அந்த கட் பண்ணுற நயம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு கலையான விஷயம். எந்த தொழிலை செஞ்சாலும் அந்த தொழிலை ஒரு கலைநயத்தோட, ஒரு விருப்பத்தோட, ஒரு அன்போட, பாசத்தோட நம்ம செய்யணும். இந்த நண்பர்கள் தன்னோட பிள்ளைகள், தன்னோட குழந்தைகள் அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு படாத பாடுபடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு வந்து அரசாங்க வேலையோ அல்லது மற்ற கம்பெனியில போய் வேலை செய்யறதுக்கோ இவங்களுக்கு விருப்பம் இல்லை. பரம்பரை பரம்பரையா ஒரு வெட்டு வெட்டணுமா ரெண்டு துண்டு, ஒரு வெட்டு வெட்டணுமா ரெண்டு துண்டு அப்படின்னு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பேச்சையும் கராரா இருக்குங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி கொடுத்தா கூட அவங்க வாங்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா காலையில மூணு மணிக்கு எழுந்திரிச்சு நைட்டு எத்தனை மணி வீட்டுக்கு போறோங்கிறதே எங்களுக்கே தெரியாதுண்ணே. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் வேலை முடியும். சில நேரத்தில் சாப்பிட மாட்டோம், போய் சாப்பிடணுமான்னு தோணும். காலையில டிஃபன் கிடையாது, மத்தியானம் சாப்பாடு கிடையாது, இருக்கும் வீட்டுல இருந்து கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அதை சாப்பிட்றதுக்கு நேரத்துல ரெண்டு கிலோ மீன் வெட்டினா ஒரு அறுபது ரூபா நூறு ரூபா கிடைக்கும். அப்படிங்கிற எண்ணத்துல தானே நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க பேட்டி கொடுக்குற அளவுக்குலாம் நாங்க பெரிய ஆளு கிடையாது. இருந்தாலும் எங்களையும் மதிச்சு இந்த மாயவரம் G M B வாசனை ஒரு பேட்டியா எடுக்கிறதுக்கு எங்களோட காட்சிகளையும் நீங்க வந்து போடுறதுக்கு நாங்க மிகவும் சந்தோஷப்படுறோம். நாங்க வந்து எப்போ பார்த்தாலும் வந்து சின்ன சின்ன மீன்களை வந்து சில பேர் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் டைம் ஆகும். இது மாதிரி பெரிய மீன்களை எடுத்தா சறுக்கு சறுக்குன்னு ரெண்டு பக்கம் சீவி போட்டு பலால அடிச்சு விட்டு அப்படியே அல்வா துண்டு மாதிரி நாங்கள் கட் பண்ணி கொடுப்போம். இதை பார்த்து ரசிச்சு வாங்கிட்டு போறவங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கும். அதோடு மட்டும் இல்லாம நாங்க மீன் வெட்டுற இந்த வேடிக்கை பார்க்க சில பேர் எங்கள்கிட்ட பெரிய மீனை கொண்டாந்து கொடுப்பாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு தகுடு மாதிரி, அதாவது வாழைக்காய் சீவுற மாதிரி சீவி போடுவோம். அதாவது உருளைக்கிழங்கு சீவுற மாதிரி அந்த வாழை பச்சி உருளைக்கிழங்கு பச்சி அந்த மாதிரி நாங்க சீவி போடுவோம். எவ்வளவு சைஸ்ல சொல்றீங்களோ அந்த அளவுக்கு நாங்க சீவிடுவோம்னா எங்களுக்கு ஒன்றும் கஷ்டமே கிடையாது. என்ன காலத்துக்கும் வெட்டி வெட்டியே வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா நம்ம பிள்ளைகளை வந்து காலேஜ் படிக்க வைக்கணும், ஒரு இன்ஜினியர் ஆக்கணும், ஒரு டாக்டர் ஆக்கணும், ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவெல்லாம் எங்களுக்கு கிடையாது. வாழ்நாள் ஃபுல்லா இதுவே போதும். இந்த வேலையே எங்களுக்கு நிரந்தரமா கிடைச்சா போதும்ண்ணே. எங்களுக்கு என்ன அரசாங்கம் பார்த்து ஏதாவது கூலியா தரப்போகுது, இல்ல அரசாங்கம் பார்த்து ஒரு பத்து ரூபாய் ஏத்தியா தரப்போகுது? ஒண்ணும் கிடையாது. கொள்ளடிக்கிறவன் கொள்ளடிப்பான், சம்பாதிக்கிறவன் சம்பாதிப்பான். ஆனா நாங்க நேர்மையா யாரு எந்த மீனை கொண்டு வந்தாலும் அவங்களுக்கு நாங்க மீனை கையை வைக்கும் போதே இந்த மீன் சரியில்லைன்னு சொல்லுவோம். அப்படி சரியில்லைன்னு சொன்னா அவங்களுக்கு மூஞ்சி ஏழு மாதம் போயிடும். இருந்தாலும் அந்த மீனை மாத்திட்டு வந்தா நான் கட் பண்ணி கொடுப்போம். இதுலயும் ஒரு நியாயம், இதுலயும் ஒரு தர்மம் இருக்கு. இந்த தொழிலையும் பல பிரச்சனைகள் இருக்கு, பல போராமைகள் இருக்கு, பல நண்பர்களுக்குள்ள போட்டி போராமைகள்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கடையை நோக்கி ஒருத்தவங்க வருவாங்க, ஆனா அடுத்தவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு கத்தி கத்தி கூடும்போது அவங்க கிட்ட போயிடுவாங்க. இப்படி சில சங்கடங்கள் இருக்கு. நாங்க ஒரு நூறு குடும்பம் இருக்குங்களா, நூறு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மனிதர்கள் வந்து இந்த மீன் கடையில தான் வேலை செய்கிறோம். ஒன்று அப்பா மீன் கடையில வேலை செய்வாங்க, இல்லை அம்மா வேலை செய்வாங்க, அதில் நாங்கள் வேலை செய்வோம், எங்கள் அண்ணன் தம்பிங்க வேலை செய்வாங்க. இப்படி தானே சில பேர் இந்த மீன்ல இருக்கிற செனை இருக்கு இல்லைங்களா, அந்த செனையை கூட வாங்க வருவாங்க. நாங்கெல்லாம் அப்பெல்லாம் வந்து அதை கேவலமா நினைச்சோம், அந்த செனையெல்லாம் குப்பையில தூக்கி போட்டுருவோம். ஆனா அதுல உள்ள நன்மைகளும் அதுல உள்ள ஸ்ட்ரென்த்து அதுல உள்ள எனர்ஜி வந்து வேற எதுலையும் இல்லை அப்படிங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் அந்த மீனை வந்து நாங்க செனையை எடுத்து வச்சு பத்து ரூபாய் கேட்டாலும் ஒரு பை நிறையா கொடுத்துருவோம், இல்லை ஒரு முப்பது ரூபாய் கேட்டாங்கன்னா ஒரு பை நிறையா கொடுத்துருவோம். அதை வந்து அழகா அலசிட்டு அழகா துண்டு போட்டு அழகா அப்படியே வெந்நீர்ல போட்டு எடுத்து அப்படியே துண்டு துண்டா கட் பண்ணி அதுக்கப்புறம் மசாலாவை போட்டு எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஆயிரம் மீன் முட்டைகளோட குஞ்சுகளை சாப்பிட்ட ஒரு எனர்ஜி அதுல இருக்கு. இதையெல்லாம் நாங்க சொன்னா யாரு நம்ப போறாங்க? மீன் என்ன மீன் என்னன்ட்டு கடையில வாங்கி மருந்தா சாப்பிடுவாங்க, மாத்திரையா சாப்பிடுவாங்க. ஆனா இந்த மீன் சினையை வாங்கிட்டு போய் அற்புதமா செஞ்சு அழகா பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அழகா எனர்ஜி கிடைக்கும், கண் பார்வை கிடைக்கும், கண்ணுல வந்து குளிர்ச்சி கிடைக்கும். இதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிக விலை கொடுத்து ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு வாங்குற மீனை விட சாதாரணமா நூறு ரூபாய்க்கு நூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்குற மத்தி மீன் இருக்கு இல்லைங்களா, அதுல அவ்வளவுக்கான நன்மை உண்டு. பாருங்க, இந்த gmbmayavaramvasanai YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் மாயவரத்தான் அப்துல்லா.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு.